Welcome to Arichuvadi.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் பத்திரப்பதிவில் பெண்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள சலுகை குறித்த தகவலை தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். அதற்கு முன்பாக வீடியோவை பார்த்து கொண்டு இருப்பவர்கள் இதுவரை நீங்கள் அரிச்சுவடி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் அரிச்சுவடி சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து முழுமையாக வீடியோவை காணவும். எங்களது சேனலில் பல நல்ல பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து வீடியோவாக பதிவேற்றம் செய்து கொண்டு வருகிறோம். எங்களுடைய வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அரிச்சுவடி சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோ காணவும். தமிழ்நாட்டில் சொத்து பத்திரங்களை பதிவு செய்யும் பொழுது அதன் மதிப்பில் ஏழு சதவீதத்தை முத்திரை தீர்வையாகவும் இரண்டு சதவீதத்தை பதிவு கட்டணமாகவும் செலுத்த வேண்டும். சமீபத்தில் மகளிர் பெயரில் பதிவாகும் பத்திரங்களுக்கு பதிவு கட்டணத்தில் ஒரு சதவீதம் குறைக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருந்த நிலையில் இந்த அறிவிப்பானது நாளை முதல் அமலுக்கு வரவுள்ளதாக பதிவுத்துறை செயலாளர் குமார் ஜெயந்த் செய்திக்குறிப்பு மூலமாக தெரிவித்துள்ளார். நாளை என்று என்பது ஏப்ரல் ஒன்று முதல் அமலுக்கு வர இருக்கிறது. சமீபத்தில் சட்டப்பேரவையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு பத்திரப்பதிவு தொடர்பாக முக்கிய அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அப்போது சமூகத்தில் மட்டுமின்றி அவரவர் குடும்பங்களிலும் மகளிருக்கான சம பங்கை உறுதி செய்திடும் வகையில் வரும் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ரூபாய் பத்து லட்சம் வரையிலான மதிப்புள்ள வீடு, வீட்டு மனை, விவசாய நிலம் உள்ளிட்ட அனைத்து அசையா சொத்துக்கள் பெண்கள் பெயரால் பதிவு செய்யப்பட்டால் அத்தகைய ஆவணங்களுக்கு பதிவு கட்டணம் ஒரு சதவீதம் குறைக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். இப்போது மேற்கொள்ளப்படும் பத்திரப்பதிவுகளில் எழுபத்தி ஐந்து சதவீத பதிவுகள் இந்த அறிவிப்பினால் பயன்பெற இயலும். இதன் மூலம் மகளிர் சுயசார்பும் பொருளாதார சுதந்திரமும் மேலும் உயர்ந்திடும் என்று இந்த அரசு நம்புகிறது என்று அவர் அமைச்சர் அறிவித்திருந்தார். மேலும் இதனிடையே அகில இந்திய ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் கென்றி தமிழ்நாடு அரசுக்கு முக்கிய வேண்டுகோளை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிடக்கூடிய அறிவிக்கை என்ன என்னவென்றால், முத்திரை தீர்வை விலக்கு பெற பத்து லட்சம் வரை மதிப்புள்ள சொத்துக்களுக்கு மட்டுமே என்கிற வரம்பினை நிர்ணயிக்காமல் தமிழகத்திலும் நிரந்தரமாக வசிக்கும் பெண்கள் பேரில் சொத்துக்களை வாங்கினால் அவர்களுக்கும் முத்திரை தீர்வையில் ஐம்பது சதவீதம் விலக்கு அளிக்கும் வகையில் தாங்கள் நடவடிக்கை மேற்கொண்டு உரிய வழிவகை செய்ய வேண்டும் என்று அவர் தமிழக அரசை கேட்டுக்கொண்டுள்ளார். ஆகவே இந்த அறிவிப்பானது பெண்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தியாகவே இருக்கும். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.